E Tamil news பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், இ தமிழ் நியூஸினுடைய ஆசிரியர், மரியாதைக்குரிய திரு செந்தில் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சிறப்பா இருக்கும் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க ஹக்கீம்.
இன்றைய தினம் காலையில வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்திருந்தார் எம்ஆர் கே பன்னீர்செல்வம். அது ஒரு பக்கம் பிளாஷ் நியூஸா ஓடிட்டு இருக்க, அண்ணா திமுகவுடைய ஒரு உட்கட்சி விவகாரமும் வந்து பிரேக்கிங் நியூஸாகவும் பரபரப்பாகவும் போய்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. செங்கோட்டையன் அவர்கள் நேற்றைய தினமே அந்த எம்எல்ஏ கூட்டத்துல வந்து அவர் பங்கேற்கல, எடப்பாடியார் அவர்களை பார்க்க கூட இல்லை, சந்திக்க கூட இல்லை, அமளியில் ஈடுபட்டிருந்த போது அவர் அமர்ந்து கொண்டே இருந்தார். வெளிநடப்பு செய்த போது அவர் அவர் பாட்டு தனியா வெளியே வந்துட்டு கார்ல ஏறிட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் செய்திகளை பார்த்தோம். இன்னைக்கும் பிரஸ் மீட்ல ஒரு எடப்பாடியார் அவர்கள் சந்திச்ச போது கூட கேள்விகள் எழுப்புறாங்க. அதுக்கு அவர்கிட்ட போய் கேட்டுக்கோங்க, அது தனிப்பட்ட விஷயம், இதெல்லாம் வெளியே பேச முடியாதுன்னு சொல்லி பூசி மழுகிட்டாரு. செங்கோட்டையன் அவர்கள்ட்ட பிரத்யேகமாக ஒரு தனியார் தொலைக்காட்சி கேட்டபோது இது வந்து நான் என்னால எதுவும் பேச முடியாது, நோ கமெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆஹ் ஸோ இந்த விவகாரங்கள்லாம் எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, நீங்க மிக வருத்தத்தில் இருக்கிறார் செங்கோட்டையன்கிறத இப்போ நம்ம பார்க்குறோம். என்ன காரணம்னா, அத்திக்கடவு அவினாசி அத்திக்கடவு அந்த ஃபங்க்ஷன்னு நீங்கள் அந்த ஃபங்க்ஷன் விஷயத்துலேருந்தே ஆரம்பித்து கிட்டத்தட்ட அப்படியே பெருசாகி இப்போ கிட்டத்தட்ட அவர் வந்து அவர் விலகக்கூடிய சூழ்நிலையில வந்துட்டார்.
ம். அதாவது அம்மையார் ஜெயலலிதாவுடைய புகைப்படம் இல்ல அப்படிங்கிற ஒரு அதிருப்தி.
ஆ ஆமாம், எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படம் இல்லாத ஒரு நிகழ்ச்சியில நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லிட்டு அவர் அந்த நிகழ்ச்சி காரணம் என்னன்னா, அது இத்தனைக்கும் அவருடைய சட்டமன்ற தொகுதியில் நடந்த ஃபங்க்ஷன், அது கோபிச்செட்டிப்பாளையத்தை ஒட்டி நடந்த ஒரு ஃபங்க்ஷன்ல தான் அவர் கலந்துக்கவே இல்லை.
ம். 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 ஓ. ம். ம்.
அது வந்து அது அதுக்கு விளக்கமாக சொல்லிட்டாரு அவர். என்ன காரணம்னா இதுதான் காரணம், மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்துச்சு.
ம்.
பட் ஆனால் என்ன நினைச்சாருன்னா, நீங்கள் வரிசையாக அண்ணா பிறந்தநாள் விழா ஃபங்க்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, பொதுக்கூட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடப்பாடியுடைய பெயரை வந்து தவிர்த்துட்டு வந்துட்டு இருந்தார் செங்கோட்டையன்.
ம். ஓ.
இந்த நிலையில தான் உங்களுக்கு வந்து மார்ச் பத்தாம் தேதி வேலுமணியுடைய திருமண நிகழ்ச்சி, வேலுமணி இல்ல திருமண நிகழ்ச்சியில வந்து எடப்பாடி வந்தார், கலந்துக்கிட்டாரு.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணாரு, எடப்பாடியை வந்து அவர் பார்க்கக்கூடாதுங்கிறதுனால என்ன பண்ணிட்டாரு, முன்கூட்டியே வந்துட்டு போயிட்டாரு.
ம்.
ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் அவரு, அவர் வர்றப்போ ஆக்சுவலாக அவர் இருந்திருக்கணும், அவர் இல்லை, அவர் அவாய்ட் பண்ணிட்டார்.
ம்.
என்ன பார்த்தோம்னா அவரை பார்த்து வணக்கம் சொல்கிற மாதிரி இருக்கணும், இல்லை பேசுகிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணார், முன்கூட்டியே வந்துட்டு போயிட்டாரு.
ம்ஹ்ம். ம். ம்.
கிட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே இருந்து பார்த்துட்டு போனாங்க எடப்பாடியை. பட் அப்பயும் அவர் தவிர்த்தாரு.
ம்.
இந்த நிலையில நேற்று அவர் நடந்த விஷயம், அவர் நடந்துக்கிட்ட விஷயம் வந்து அதிமுக எதிர்பார்க்கல.
ம்.
சரி, நீங்கள் நேற்று அவர் வந்தப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாரு, நீங்கள் வழக்கமாக சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எடப்பாடி அறைக்கு, அதாவது சட்ட சட்டசபையில் உள்ள அதிமுக, அதாவது எதிர்கட்சி தலைவருடைய அறைக்கு வந்து வழக்கமாக எம்எல்ஏக்கள், அதிமுக எம்எல்ஏக்கள்லாம் போய் எடப்பாடியை பார்ப்பாரு.
ம். ம்.
அப்போ அன்னைக்கு ஸ்டாண்ட் என்ன முடிவெடுக்க போகிறோம், வெளிநடப்பா என்ன, என்ன இஷ்யூவில் பேச போகிறோம் அப்படிங்கிறத எடப்பாடி சொல்லுவார்.
ம். ம். ம்.
அவங்களாம் கேட்டுக்குவாங்க.
ம். ம்.
கொறடாவுடைய உத்தரவின் அடிப்படையில் தான் இந்த மீட்டிங் நடக்கும் எப்பயுமே வழக்கமாக. கொறடா வந்து வேலுமணி தான்.
ம்.
அந்த அடிப்படையில் தான் நேற்று நடந்தது. ஏன்னா சட்டமன்ற கூட்டத்தொடரை நம்ம எப்படி அணுக போகிறோம், பாய்காட்டா இல்லை நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறத அந்த விஷயத்துல தான் நீங்கள் நேற்று அந்த மீட்டிங்கை அவாய்ட் பண்ணிட்டார்.
ம்.
என்ன பண்ணிட்டாரு, வழக்கமாக அந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் வரவே இல்லை.
ம்.
வழக்கமாக ஒன்பது மணிக்கு சட்டமன்றம் பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்கமாக எல்லாம் ஒரு ஒன்பதே காலுக்கு வந்துடுவாங்க, இல்லை ஒம்பது ஒம்பது பத்துக்கெல்லாம் வந்துடுவாங்க. அப்படிதான் நேற்று வந்துட்டாங்க. எடப்பாடி ஒம்பது பத்துக்கெல்லாம் வந்துட்டார். ஃபங்க்ஷன் கிட்டத்தட்ட எல்லாம் உட்காந்து மீட்டிங் பேசிட்டு இருக்கிறப்ப வரைக்கும் வரவே இல்லை. கிட்டத்தட்ட ஒம்பது இருபத்தஞ்சு வரைக்கும் வரல. யாரு? செங்கோட்டையன். அவர் வந்தவர் என்ன பண்ணிட்டாரு, சபாநாயகர் அறைக்கு பக்கத்தில் உள்ள பாதையில போய் டக்குன்னு நேராக போய் சட்டமன்றத்தில் போய் ஏறி உட்காந்துட்டார்.
ம். ம்.
முன்னாடி போய் உட்காந்துட்டார். இவங்கெல்லாம் அதுக்கப்புறம் தான் வர்றாங்க.
ஓ! ம்ஹ்ம்.
பார்க்குறவங்களுக்கு எல்லாமே ஒரு அதிர்ச்சி, என்னடா இது அப்படிங்கிற ஒரு சங்கடம். இதே மாதிரி இன்னைக்கும் அதே மாதிரி பண்ணிட்டார். என்ன பண்ணிட்டாரு, இந்த வேளாண் பட்ஜெட் சம்பந்தமான ஸ்டாண்டு என்ன பண்ண போறோங்கிறது மாதிரி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ரூம்ல உட்காந்து இன்னைக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. இதுலையும் அவாய்ட் பண்ணிட்டு நேராக போய் தனியாக உட்காந்துட்டாரு.
ம்.
நேற்று நீங்க சொன்ன மாதிரி வெளிநடைப்பப்போ ஒரு வெளிநடப்பு சேர்ந்து போகல. அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு செகண்டு தாமதித்து தனியாக போயிருக்காரு, எந்திரிச்சு வெளியே போயிருக்காரு. இதுவும் நடந்துருச்சு.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட செங்கோட்டையன் எடப்பாடியே பார்க்கறத தவிர்க்கிறார். அது எல்லாத்துக்கும் நல்லா தெரியுது.
ம். ம். ம்.
இந்த விஷயத்துல என்னன்னா, இதுக்கு முழுக்க முழுக்க தவறு எடப்பாடி மேல.
ம்.
ஏன்னா அந்த ஆமா அவினாசி அத்திக்கடவு அந்த ஃபங்க்ஷனை அவாய்ட் பண்ணப்பயே ஆக்சுவலா பொதுச் செயலாளர் அவருக்கு மேல சீனியர் அவர் யாரு,
ஓ! ம். ம். செங்கோட்டையன் அவர்கள்.
செங்கோட்டையன். கொங்கு பெல்ட்ல அவரு ஒரு பெரிய சீனியர்னு வச்சுக்கோங்களேன்.
ம். இல்ல இப்ப இருக்கக்கூடிய அ நிர்வாகிகளிலே அவர்தான் வந்து மூத்த முன்னோடி அப்படின்னு சொல்லப்படுதுல்ல.
அவரு நூறு சதவீதம் அவர். நீங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்மலை, இவங்க எல்லாமே பெரிய சீனியர். இது எடப்பாடிக்கு முந்தின செட் அவங்களான்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
அவங்களாம் எம்ஜிஆர் காலத்துலேருந்து நிர்வாகியாக இருக்கிறவங்க, ஒன்றிய செயலாளராகவும் கிளை செயலாளராகவும் இருந்தவங்க அவங்க.
ம். ம். ம்.
ஸோ அப்பயும் என்ன பண்ணிருக்கணும், எடப்பாடி கூப்பிட்டு என்னென்ன வருத்தம் உங்களுக்கு, இனிமேல் அது மாதிரி இருக்காதுண்ணே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்.
ம். ம்.
அந்த எடப்பாடி என்ன சொல்றாரு, கமெண்ட் பண்ணிடுறாரு. என்ன பண்றாரு, கோபிச்செட்டி கோபிச்செட்டிப்பாளையத்தை தாண்டி இவரால் என்னப்பா பண்ண முடியும், ஓப்பா செய்யறது செஞ்சுட்டு போறாருப்பா, உடுப்பா பார்த்துக்கலாம்ப்பா, போய் அவரெல்லாம் போய் யாரும் ஒன்றும் சமாதானப்படுத்தாதீங்கப்பான்னு ஒரு வார்த்தை சொல்றார்.
ம். ஓ!
ம்ஹ்ம்.
இந்த வார்த்தை வந்து அவர்கிட்ட போய் உழுவுது. யாருக்கு? செங்கோட்டையன் காதுல உழுவுது.
ஓ!
அது ஒரு மிகப்பெரிய அவருக்கு ஒரு சங்கடம்.
ஓ! திரு eps அவர்கள் காரியகர்த்தாக்கள் மத்தியில இப்படி ஒரு பேச்ச வெளிப்படுத்துறாரு. ஓஹோ!
ஆமா, ரொம்ப சங்கடப்படுத்துறாரு. என்ன சங்கடப்படுத்துறாருன்னா, ஒரு விஷயத்துல அவர் தெளிவா இருக்காருங்க.
ஓ! ம்.
என்ன தெளிவா இருக்காருன்னா, சீனியர்கள் யாரும் இருக்கக்கூடாது, இருந்தாங்கன்னா அவங்கள வந்து அனுசரிச்சு போற மாதிரி இருக்கு, நம்மளுக்கு கட்சியை நடத்துற மாதிரி இருக்கு, வேண்டாம், அவங்கெல்லாம் இருக்கட்டும், இல்லாம போகட்டும்.
ம். ம். ம்ஹ்ம். ம். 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 ம்.
அதனால நீங்க இவங்கெல்லாம் சீனியர்னு அடிப்படையில தாங்க அன்னைக்கு அந்த ஆறு பேரும் போய் அவரை போய் அவர் வீட்டுல போய் பார்த்து கட்சியெல்லாம் ஒன்னாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை பேசுனது அவங்க.
ம். ம்.
நீங்க செங்கோட்டையன், நீங்க C V Shanmugam, Thangamani, Velumani, Natham, K P Anbazhagan, மொத்தம் ஆறு பேரும் அங்கே போய் ஒரு பேர் கூட பார்த்தாங்க.
ம். ம்.
பட் இல்லவே இல்லைன்னு சாதிச்சாரு.
ம்.
ஆனால் அந்த ஆறு பேரும் போய் பார்த்து நம்ம கட்சியை ஒருங்கிணைப்போம், இது வருத்தங்கள் ஏதாவது இருந்தாலும் வேண்டாம், யார் வேணாலும் வரலாம் அப்படின்னு ஒரு நீங்க நம்மளா நீங்க ஒரு ஒரு அழைப்பை கொடுங்க, வர்றவங்க வரட்டும், நம்ம ஒன்றும் யாரையும் டிமாண்ட் பண்ண வேணாம்.
ம். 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 ம்.
அதே மாதிரி வர்றதுக்காக உடனே பதவி கொடுக்குறோம்னா நம்ம எந்த ஒரு அஷூரன்ஸ் தரப்போறது இல்லை, வர்றவங்க வரட்டும், நீங்க ஏன் அவாய்ட் பண்றீங்கிறது அவங்களுடைய ஒரு டிமாண்டா இருந்தது. அப்ப அந்த ஆறு பேர் போய் பார்த்ததுல செங்கோட்டையன் இருந்து.
ஓ! இது முழுக்க முழுக்க திரு eps அவர்கள் முன்னெடுத்த ஒரு தவறான ஒரு முன்னெடுப்புன்னு சொல்றீங்க. மேலும் தன்னுடைய தலைமையை வந்து அவர் இருப்பை தக்க வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக சீனியர்ஸ்கள வந்து இப்படி ஒதுக்குறாரு அப்படிங்கிற மாரி சொல்றீங்க.
ஆமா, நூறு சதவீதம் நூறு சதவீதம் அவருக்கு என்னங்க.
சார் இப்போ இப்போ ஏற்கனவே ops, eps அப்படிங்கிற ஒரு அ சண்டை தான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
ஆமா,
அதுக்குண்டான இரட்டை இலை விவகாரத்துல வந்து இப்ப நீதிமன்றத்துல வந்து நிலுவையில இருக்கு. அதுவே அ ஒரு மிகப்பெரிய ஒரு அ ஒரு இஷ்யூவா எடப்பாடியார் அவர்கள் மத்தியில இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ அதுக்கடுத்து மற்றொரு தர்ம யுத்தத்த வந்து தொடங்கியிருக்காரா செங்கோட்டையன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்கு இல்லையா? இப்போ ops அடுத்தாப்புல இப்ப செங்கோட்டையனும் அவர்களும் வந்து இப்போ அ வெளியேறக்கூடுமா? அவரும் ஒரு ச தர்ம யுத்தத்த நடத்துவாரா?
இல்லை இல்லை நீங்க நல்ல ஒரு நிமிஷம். ஒரு அதிமுகவுக்கு எதிரான எந்த நிகழ்ச்சி எதுல விஷயத்தையும் அவர் பண்ண மாட்டார், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கலாம். செங்கோட்டையன் அந்த மாதிரி கிடையாது அவர். ஒண்ணு என்ன, ரெண்டாவது நீங்க செங்கோட்டையன் இன்னைக்கு வந்து அவர் சுத்தமா அவாய்ட் பண்றாரு, தைரியமா ஒரு முடிவு எடுக்கிறாரு.
ம்ஹ்ம். ம். ம்.
ஆனா கிட்டத்தட்ட தங்கமணி ஒரு மாசமா ரொம்ப சங்கடமா இருக்காரு, பேசுறதே இல்லை.
ம்.
யாரு?
ஓ!
தங்கமணியோ எடப்பாடியோ பேசுறதே இல்லை.
ம்ஹ்ம். ஓஹோ! ம்ஹ்ம்.
காரணம் என்னன்னா, அவருடைய எடப்பாடியோட செயல்பாடு சுத்தமா தங்கமணிக்கு பிடிக்கல.
ம்ஹ்ம்.
சி வி சண்முகம் அவர் சுத்தமா எடப்பாடியுடைய நடவடிக்கைகள் பிடிக்கல, வேற வழி இல்லாம இருக்காரு அவர்.
ம். ஓ!
அதாவது எடப்பாடி ஒரு சம் சந்தர்ப்பவாதி அப்படிங்கிறதா இன்னைக்கு அதிமுக ரெண்டாம் கட்ட தலைவர்களுடைய விமர்சனம்.
ம். ம். ம்.
என்னன்னா, இன்னைக்கு கொங்கு பெல்ட்ல உள்ள ஆட்கள் மூணு முக்கியமான ஆட்கள் மூணு பேருமே சரியா இல்லை எடப்பாடிக்கு.
ம். ம்.
யாரு?
ம்.
வேலுமணி சுத்தமா சரியா இல்லை.
ம். ம்ஹ்ம்.
அவரு கிட்டத்தட்ட நம்ம கீழே அதிமுக வரணுங்கிறதுக்கான முழுமையான முயற்சியில இருக்காரு அவர்.
ஓ!
அவருடைய திருமண இல்ல திருமண நிகழ்ச்சியை நம்ம கண் கூட பார்க்கலாம்.
என்ன நீங்க பொதுச் செயலாளர் இல்லாம திருமணம் நடத்துறாருங்க. அந்த திருமண நிகழ்ச்சியில முழுக்க முழுக்க யாரு?
ம், ம். ம்.
பிஜேபி எல்லா தலைவர்களும் வந்துட்டாங்க.
தலைவர்கள். ம்.
ஆனா வரவேற்பு நிகழ்ச்சியில தான் பொதுச் செயலாளர் வர்றாரு, கலந்துக்கிறாரு.
ம், ம்.
அவருக்கு வருத்தம். காரணம் என்னன்னா, அவர் பத்திரிகையை வச்சதே வந்து அவரு உடன்பாடு இல்லை. அவர் யாருங்க?
ஓ!
எடப்பாடிக்கு.
ம், ம்.
உம் காரணம், நான் வந்து பிஜேபி வேணாம்னு நினைக்கிறேன், நீங்க எல்லாத்துக்கும் கொண்டு போய் அமித்ஷா முத கொண்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வரீங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம்.
ம். ம், ம், ம்.
அதனால அவர் திருமண நிகழ்ச்சியை தவிர்த்து நீங்க நிச்சயம் நிச்சயம் அதாவது சாரி வரவேற்பு நிகழ்ச்சியை போய் கலந்துக்கிட்டாரு.
ம். ம், ம். ம்.
என்ன கொடிசியால ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு நடந்த ஒரு கொடிசியா நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு.
ம், ம்.
அது புரியுதுங்களா?
ம்.
அதனால நீங்க கொங்கு உள்ட்டில் உள்ள மூணு பேரும் சரியா இல்லை. செங்கோட்டையன் இல்லை சரியா இல்லை, வேலுமணி சரியா இல்லை, தங்கமணி சரியா இல்லை. ஸோ அந்த மூணு பேரும் சரியா இல்லாத ஒரு நாள நீங்க அவரை சுத்தமா சிபிஎஸ்க்கும் எடப்பாடிக்கும் ஒத்தே வராது.
ம்.
ஆனா வேற வழி இல்லாம இன்னைக்கு சிபிஎஸ் கிட்ட கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்ல போறாரு. காரணம் என்னன்னா, இவங்க மூணு பேரும் சரியா இல்லைங்கிறதுனால. இப்ப இந்த சூழ்நிலை இப்ப என்னன்னா, பிஜேபிக்கு ஒரு ரொம்ப அது என்ன எதிர்பார்த்தாங்களோ பிஜேபி அது நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே. ம்ஹ்ம். இல்ல இப்ப பிஜே அதாவது பிஜேபியினுடைய ஒரு ஊதுகுழலாகவோ, அவர்களோட கைப்பாவையாக கூட செங்கோட்டையன் அவர்கள் செயல்படக்கூடும் அல்லவா? அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழுப்பப்படும் இல்லையா?
இல்ல, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா செங்கோட்டையனுடைய இந்த செயல்பாடுகளுடைய செயல்பாடுகளுக்கு முழு முதல் காரணம் ரெண்டு பேர், வேலுமணி, தங்கமணி.
ம். ம். ம்.
அவங்க ரெண்டு பேருக்கும் நீங்க செங்கோட்டையன் செய்யற எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரியும்.
ஓ!
அவங்களுடைய கன்சர்ன்ல தான் அது நடக்குது.
ம், ம். ம்.
புரியுதுங்களா? அவங்க ரெண்டு பேரும் அதை வேடிக்கை பார்க்குறாங்க என்ன நடக்க போகுதுன்னு.
ம்.
ஏன் நீங்க சொன்ன மாதிரி பிஜேபி இப்போ அதிமுகல ஒரு ரெண்டு ஒரு ஃப்ராக்ஷன் ஆயிட்டு இருக்குங்க.
ம், ம். ம்.
B J P pro B J P, anti B J P அப்படிங்கிற மாதிரி.
ம்.
நல்லா பார்த்தீங்கன்னா எடப்பாடி, நீங்க K P Munusamy, C V Shanmugam, Jayakumar Jayakumar இவங்கெல்லாம் ஒரு ஆன்டி BJP team இவங்கெல்லாம்.
ம். ம். ஜெயக்குமார். ம். ம். Anti B J P.
ஆமாம், அவங்க என்ன நினைக்கிறாங்க, பிஜேபி வந்தால் மைனாரிட்டி வாக்குகள் நம்மளுக்கு சுத்தமாக கிடைக்காது, அதனால நம்மளுக்கு பலன் சுத்தமாக இருக்காது, பிஜேபிக்கு தான் பெரிய பலன் சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு அவங்களுடைய எண்ணம்.
ம். ம். ம்.
பட் ஆனால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அந்த செங்கோட்டையன், நீங்கள் வேலுமணி, தங்கமணி, ஆட்டோமேட்டிக்காக தென் மாவட்டங்களில் உள்ள யாரை யாராக இருந்தாலும் உதயகுமாரில் ஆரம்பிச்சு நீங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட என்ன நினைக்கிறாங்க, பிஜேபி இருந்தால் நம்மளுக்கு பரவாயில்ல, இன்னைக்கு ஒன்றுமே இல்லைங்கிற சூழ்நிலைக்கு பிஜேபியாவது நம்மளுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம்.
ம். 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 ம்.
இன்னொன்று என்ன, பிஜேபி இருந்தால் நம்ம திமுகவை போட்டு பார்க்கலாம்
ம். ம். ம்.
அப்படிங்கிறதும் அவங்களுடைய எண்ணம். அதே மாதிரி அமைச்சர் senthil balaji, இந்த மாதிரி யாராவது ரொம்ப பவராக இருக்கிறவங்கள பிஜேபி இருந்தால் தான் நம்மளால் அவங்கள போட்டு பார்த்து கொஞ்சமாவது நம்ம வந்து கொஞ்சம் ஒரு வாக்குகள் வாக்குறதுக்கு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம்.
ம்.
ஏன்னா ரொம்ப வீக்காக இருக்கு.
இப்ப நீங்க இப்ப கோஷ்டி பூசலுடைய சிக்கல்கள்லாம் வந்து நம்ம நேயர்களுக்கு விளக்குனீங்க. அதேபோல கூடுதலா இன்னொரு தகவலும் பகிர்ந்தீங்க.
எடப்பாடி எடப்பாடி இன்னும் ஒரு சில பேர் வந்து ஆன்டி பிஜேபி மனநிலையிலையும், இன்னொரு குரூப் இப்போ sp velumani அவர்களோ தங்கமணி அவர்களோ வந்து அவர் ப்ரோ பிஜேபி மோட்ல இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நீங்க விளக்குனீங்க. இதைத்தான் வந்து ஊடகங்கள்ல முன்னணி பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள்லாம் குறிப்பிடுறாங்க. தராசு ஷியாம் போன்றவர்கள், ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள்லாம் குறிப்பிடுறாங்க. ஆஹ் குறிப்பா தொடர் தோல்வியில இருக்காரு, பிஜேபியோட இவர்கள் ஒரு ஒரு சாரார் வந்து இணையணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கும் பொழுது, அதனால்தான் எடப்பாடியார் அவர்கள் வந்து இருபத்தாறுலயும் கூட்டணி கிடையாது அப்படின்னு ஸ்ட்ராங்கா இருந்தவர் தன்னோட நிலைப்பாட்டுல சற்று ஒரு காம்ப்ரமைஸ் செய்து பிரஸ் மீட் வைக்கும் போது கூட, பிரஸ்காரங்க கேள்வி கேட்கும் போது கூட அவர் வந்து ஆறு மாதம் கழிச்சு பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. ஸோ பிஜேபிக்கு நாங்கள் ஒரு எதிரான ஒரு இது கிடையாது, எங்களுடைய எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஒரு டைவர்ட் பண்றாரா? அந்த அந்த தரப்பினருக்கு வந்து நம்ம முற்றி முதலுமா நம்ம வந்து ஒரு பகைமையை உண்டாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாரா?
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் ஒரு விஷயத்துல பார்த்தீங்க, எடப்பாடி வந்து பிஜேபி வேணான்னு சொல்றதுக்கு ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, மைனாரிட்டி வாக்குகள் இல்லை. ரெண்டாவது, கூட்டணி அப்படின்னு கொண்டாடுறாங்க. என்டிஏல வர்ற அதிமுகவை சேர்த்து தான் இந்த எலெக்ஷன். அதனால இப்போ ஒருவேளை இப்படி ஒரு பிரச்சனை வர்றப்போ சிஎம் கேண்டிடேட்டா எடப்பாடியை உடனே அனௌன்ஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க எப்பயுமே அதிமுக என்ன நினைக்குது, அதிமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தான் பெரிய அண்ணன், அப்ப அவங்க முதல்வர் அவர் தான் அப்படின்னு பார்த்தா எடப்பாடி தான் முதல்வர். எடப்பாடி முதல்வர் ஆக்கிறதுக்கு தான் இந்த என்டிஏ பா எல்லாமே சேருவாங்க அப்படிங்கறதான் கூட்டணி. பட் இப்போ அண்ணாமலையுடைய மனநிலையும் பிஜேபியோட மனநிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நீங்க ops, TTV இவங்க எல்லாத்தையும் சேர்த்து இந்த கூட்டணியில கொண்டாடணும்னு நினைக்குது. நீங்க அப்படி இருக்கிறப்போ எப்படி எடப்பாடியை சிஎம் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணதுக்கு பிஜேபி நினைக்கும்? எப்படி விடும்னு நினைக்கிறீங்க? வாய்ப்பு இல்லை. அந்த பயம் அது கண்டிப்பா எடப்பாடிக்கு நல்லாவே தெரியும். நீங்க இது வரைக்கும் அமைதியா இருக்கிற பிஜேபி ஒன்னா சேர்ந்து கூட்டணி கன்ஃபார்ம்னு வந்த உடனே இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க சிஎம் கேண்டிடேட்டை சொல்றோம்னு ஒரு அனௌன்ஸ் பண்ணா அமித்ஷாவோ அண்ணாமலையோ சொன்னா எடப்பாடியால என்ன செய்ய முடியும்? அந்த பயம் அவருக்கு நல்லா தெரியும். அது அதனாலதான் அவர் ரெண்டு விஷயத்துக்காக அவர் யோசிக்கிறாரு. ஒண்ணு, மைனாரிட்டி வாக்குகள் நம்மளுக்கு சுத்தமா கிடைக்காதுங்கிறது ஒண்ணு. இன்னும் ஒண்ணு சுயநலம் அப்படிதான் நான் சொல்ல வர்றேன். காரணம் என்னன்னா, யாரு சிஎம் கேண்டிடேட்டுங்கிறத பிஜேபி இவ்வளவு சீக்கிரமாலாம் சொல்லாது. கூட்டணி எல்லாத்தையும் உருவாக்கிட்டு நம்ம பார்த்துக்கலாம், கடைசி நேரத்துல பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இல்ல இல்ல தேர்தல் முடிந்தது பிறகு முதல்வர் வேட்பாளரை அறிவிப்போம் சொல்லிடுவாங்க.
இப்ப நீங்க ரெண்டு விஷயம் சொன்னீங்க. அந்த ரெண்டு விஷயமே திரு எடப்பாடியார் அவர்களுக்கு ஒரு சிக்கலா சிக்கலை தரக்கூடிய ஒரு விஷயமா தானே இருக்கு. இப்போ நீங்க பிஜேபி அலையன்ஸ் ஒருவேளை ஏற்பட்டுச்சு அப்படின்னா முதலமைச்சர் வேட்பாளராக நிச்சயமா அவங்க வந்து eps முன்மொழிய மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றீங்க.
மற்றொன்று இட சிறுபான்மையினரோட வாக்குகள் கிடைக்காது அப்படின்னு சொல்றீங்க. சிறுபான்மையினர் வாக்குகளும் இதுவரை அவங்களுக்கு வந்து கிடைக்கல. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தொடர் வெற்றியா இருக்கு, அது ப்ரூவன் ஆயிருக்கு. ஸோ அப்ப இந்த ரெண்டு விஷயமும் அவர்கள் சிக்கலா இருக்கும் பொழுது அப்ப eps தன்னுடைய கட்சியையும் சர்வே பண்ணணும் ஃபியூச்சர்ல, தென் நம்ம ஒரு ஒரு அடுத்த கட்ட நம்ம சர்வேவும் பண்ணணும் அப்படின்னா அவர் என்ன மாதிரியான ஒரு அடுத்த கட்ட நகர்வுல நகர்த்துவாருன்னு நீங்க கணிக்கிறீங்க?
இல்ல இல்ல அவருக்கு பெரிய இக்கட்டான சூழ்நிலை இருக்குங்க. ஏன்னா நல்லா பாத்தீங்கன்னா ஏற்கனவே பிஜேபி நம்ம ஏற்கனவே சொன்னதுதான்.
ம்.
நீங்க டாஸ்மார்க் சம்பந்தமான ரைடு திமுகவுக்கு மட்டும் கிடையாதுங்கிறத நம்ம ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
நீங்க நேற்று ஒண்ணும் இல்லை, நேற்று பிரஸ் மீட்டு நீங்க தங்கமணி முகம் எப்படி இருந்ததுன்னு பாருங்க.
ம்.
தங்கமணி ரசிக்கவே இல்லை நேற்று.
ம்ஹும்.
அவர் என்னன்னா, ஏன் பிஜேபி நீங்க ஆர்ப்பாட்டம் அனௌன்ஸ் பண்ணிருக்கு, இது வரைக்கும் திமுக அண்ணா திமுக பண்ணலையே. நேற்று சொன்னாங்க, அதோட நின்றுச்சு, அவ்வளவுதான்.
ம். ம்.
நீ ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு சொன்ன விஷயத்த தங்கமணி ரசிக்கலை.
ம்.
ஏன்னா அவர் பீரியடுக்கும் அதுல வருது.
ஓ.
நீங்க வந்து ரைடு நடந்தது அவருக்கும் சேர்ந்தது, நத்தம் விஸ்வநாதன் பீரியடுக்கும் சேர்ந்தது இது.
ம். ம்.
நீங்க அவங்களும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க, அது அவங்களுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
இப்போ அவங்க பிஜேபி கூட்டணின்னு ஒண்ணு முடிவு பண்ணாதான் அவங்க தப்பிக்க முடியும். வேலுமணிக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு.
ம். ம். ம்.
இன்னும் சொல்ல போனா எடப்பாடிக்கே பெரிய சிக்கல் இருக்கு. அவருடைய சம்பந்தி இருக்கிறாரு, அவர் பையன் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்குது, அவருடைய பினாமின்னு சொல்ற சேலம் இளங்கோவனுக்கான பிரச்சனைகள் இருக்கு, நிறைய இருக்கு.
ஓ. ம். ம்.
இந்த நெருக்கடியெல்லாம் கண்டிப்பா வரும், இப்ப உடனே வராது. இப்போ வந்து அவங்க அப்படியே சொல்லி பாக்குறாங்க, எடப்பாடிட்ட சொல்லி பாக்குறாங்க.
ம். ம்ஹும்.
செங்கோட்டையன் மாதிரியும் வேலுமணி மணி ஆட்களை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் அசைச்சு பாக்குறாங்க.
ம். ம். ம்.
நீங்க இல்லைன்னு பிடிவாதமா வந்தீங்கன்னா வேற மாதிரி முடிவு எடுப்பாங்க, கடும் நெருக்கடி வரும்.
ம். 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 ம்.
ரெட்டலையை ஃப்ரீஸ் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம்.
இப்படி ஒரு சூழ்நிலையில தானே இப்போ நீங்க ரெண்டு நாட்களா நீங்க டிடிவியுடைய பேட்டியெல்லாம் பாத்தீங்கன்னா தெளிவா சொல்றாரு பாருங்க, என்டிஏ கூட்டணியில கண்டிப்பா அதிமுக இருக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம்.
ம். ம்.
ஆனா அந்த அதிமுக வித் எடப்பாடியா வித்தவுட் எடப்பாடியாங்கிறது காலதான் பதில் சொல்லணும்னு ஒரு வார்த்தை சொல்றாரு.
ம். ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ இதெல்லாம் பிஜேபியோட அஜெண்டா. அதனால எடப்பாடிக்கான சிக்கல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கும்.
ம்.
இந்த பட்ஜெட் வரைக்கும் இப்படி ஓடும்.
ம்.
பட்ஜெட் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன இருக்கு வேலை? முழுக்க முழுக்க அவங்க இறங்கி அடிக்க ஆரம்பிக்கும் பிஜேபி.
ம்ஹும்.
இப்படி வர்றப்போ அதுல என்ன ஒரு பெரிய ஒரு மைனஸ் ஆக போகுது இந்த தேர்தலில்?
ம்.
நீங்க வேட்பாளர் யாரு, முதல்வர் வேட்பாளர் யாருங்கிறத மிகப்பெரிய கேள்விக்குறி வரப்போகுது.
ம். ஓ! அதாவது அதிமுக ஃபார்ம் பண்ணக்கூடிய அலையன்ஸ்ல அது யார் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் வரும்னு சொல்றீங்க.
ஏன்னா நீங்க அப்படிப்பா நூறு சதவீதம் நூறு சதவீதம் வரும்.
ஓஹோ!
நீ ops இருக்காருங்க, முன்னாள் முதல்வருங்க அவரு, அவரும் வருவார் அவர் கூட்டணியில.
ஓ! ம். ம்ஹ்ம்.
நீங்க எடப்பாடி அங்க இருப்பாரு.
ம்.
நீங்க அண்ணாமலை இருக்காரு அந்த கூட்டணியில. இப்படி ஒரு சூழ்நிலை வர்றப்போ
ம். அன்புமணி ராமதாஸ் நான் இந்த மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்பாரு.
ஆமா இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு.
ம்.
அதனால இல்லை நம்ம ஜெயிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் முடிவு எடுத்துக்கலாம், இப்ப வேணாம் சிஎம் கேண்டிடேட் வேண்டாம்னு சொல்றது நூறு சதவீதம் சொல்லுவாங்க.
ம்.
எடப்பாடியை பக்கத்துல வச்சுட்டு சொல்லுவாங்க, பிரஸ் மீட்ல தெளிவா சொல்லுவாங்க.
ம். ஓ! ம்.
இது இந்த நெருக்கடியெல்லாம் அவருக்கு தெரியும், எடப்பாடிக்கு தெரியும்.
ம், ம்.
ஆனால் தவிர்க்கவும் முடியாது.
ம். ம்.
அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் தற்போதைய சூழ்நிலையில அதிமுக பிளவுபட போறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு.
ம்.
மிகவும் நல்ல தெளிவா தெரியுது நம்மளுக்கு அடுத்தடுத்த நாட்கள்ல.
ம். ம், ம், ம். இல்ல சார் அரவணைக்க தவறிட்டாருன்னு சொல்றீங்க. இப்போ அது பெ பெரிய பேசு பொருளா இருக்கு. இது ஒரு ஊடக நேரட்டிவும் ஒரு அடுத்து செட் பண்ணும். அப்படி இருக்கும் பட்சத்துல அது எடப் eps அது அதெல்லாம் கருத்துல கொள்ள மாட்டாரா? டுவெண்ட்டி சிக்ஸ்ல இது ஒரு மிகப்பெரிய ஒரு செட்பேக் ஏற்படுத்தும் அப்படின்னு அவரு நினைக்க மாட்டாரா? அரவணைப்பாரா? அ இன்னும் சொ- இன்னும் மனம் திருந்தி ஏதேனும் அ- அரவணைப்பதற்கான சில வாய்ப்புகள் இருக்கா திரு செங்கோட்டையன் அவர்களே?
நூறு சதவீதம் பண்ணிருக்கணும் அவரு. பட் அவர் காலம் தாழ்த்துட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
நான் நீங்க ஆரம்பத்திலேயே பண்ணிருக்கணும்.
ஓ! இது வந்து தலை இது வந்து ப- அ எல்லை மீறி போயிடுச்சுன்னு சொல்றீங்களா சார்?
எல்லாம் மீறி போயிடுச்சு. ஏன்னா ரெண்டு நாள் வந்து தவிர்க்க நீங்க அதுல இருக்கிறதுலே ரொம்ப சாஃப்டான ஆளுன்னு பாத்தீங்கன்னா செங்கோட்டையன்.
ம்.
பெருசா பாத்தீங்கன்னா பெருசா எல்லாம். ஏன்னா இவ்வளவு நாள் எடப்பாடியுடைய அவர் தான் முதல்வர், இவர் வந்து சாதாரண ஒரு அமைச்சரா இருந்தாரு.
ம்.
இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா ஈரோடு வந்து ரெண்டா மூணா பிரிச்சு போட்டார் எடப்பாடி. அவர் ஒருங்கிணைந்த எடப்பாடி, இவர் செங்கோட்டையன் ஒருங்கிணைந்த ஈரோடு மாவட்ட செயலாளருங்க, அதை பிரிச்சு கொடுத்தாரு.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு. ஆனால் டாலரேட் பண்ணிட்டு தான் பேசாம இருந்தார் செங்கோட்டையன்.
ம். ம், ம், ம்.
ஆனா இன்னைக்கு அவர் என்ன நினைச்சிட்டாரு, அந்த சொன்ன வார்த்தை அவருக்கு ஏத்துக்கல. கோபிச்செட்டிப்பாளையத்தை தாண்டி அவரால் என்னங்க பண்ண முடியும், விடுங்க சும்மா போயிட்டு அவரை விடுங்க பாத்துக்கலாம் அப்படிங்கிறது சொன்ன வார்த்தை அவருக்கு ஈகோ ஆயிடுச்சு.
ம், ம், ம்.
பிஜேபி எப்ப பண்ணிருந்தது இப்ப கையில் எடுத்துக்கிட்டு அவங்க பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ஓ!
அதுதான் உண்மை.
ம், ம். Okay sir. அ பல்வேறு விவகாரங்கள்ல குறிப்பா அதிமுகவினுடைய இப்போது நடக்கக்கூடிய அந்த உட்கட்சி பூசல் விவகாரம், அ எடப்பாடி வெர்சஸ் சீனியர்ஸ், அ குறிப்பா இப்போ செங்கோட்டையன் நடக்கக்கூடிய அந்த சர்ச்சை, அ என்னென்ன என்னென்ன சிக்கல்கள் இருந்ததுன, வரக்கூடிய தேர்தலில் என்னென்ன மாதிரியான சிக்கல்கள் வந்து அதிமுக சந்திக்கும் என்ற பல உங்களுடைய அனாலிசிஸை பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றி சார்.
நன்றி ஹக்கீம், நன்றி.
நமது e tamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.